எல்லோருக்கும் வணக்கங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிரனுடைய பெயர்ச்சி பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறேங்க. செப்டம்பர் மாதம் 14ஆம் தேதி வரை கடகராசிக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானாகப்பட்டவர் 12 ராசிகளில் பிறந்தவங்களுக்கு, அதாவது மேச ராசியிலிருந்து மீன ராசி வரை பிறந்தவங்களுக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போறார், அதை பற்றி தான் இந்த காணொலியில் நம்ம கொஞ்சம் ஆதாரபூர்வமாக பார்த்துக்கிட்டு இருக்கிறோங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா தனுசு ராசி, மீன ராசி, இந்த ரெண்டு ராசிக்குமே அதிபதி யாரு அப்படின்னு பார்த்தா குரு பகவான். நவகிரகத்திலேயே சுபகிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியவர் யாருன்னா குரு பகவான் தான். முருகருக்கு ஆறு படை அப்படின்னு சொல்ற மாதிரி இந்த குருக்கு தான் அந்த உடைய பேர் வந்து பொருந்தும். ஏன்னா அப்படியேப்பட்டவர் தான் அந்த குரு. ஒரு கல்யாணத்துக்கு நம்ம பார்க்குறோம், குரு நல்லா இருக்காரா? குழந்தை பாக்கியத்துக்கு பார்க்குறோம், குரு எனக்கு கொடுப்பாரா? ஒரு வீடு வாசல் வாங்குறோம், எனக்கு குரு பார்வை தான் இருக்கா? எதுக்குமே ஒரு குரு பார்வைப்பட்டதான் கோடி புண்ணியம், கோடி நன்மையும் கூட. இப்படி இருக்கக்கூடிய குருவுடைய ராசியில பிறந்தவங்களுக்கு, அதாவது மீன ராசிக்கு அதிபதி குரு தானே, அப்ப குரு ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சி எவ்வாறு இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி மீன ராசிக்காரங்களுக்கு, அதாவது வெளியில சொன்னா வெக்கக்கேடு, 10 பேர் தெரிஞ்சா கேவலம், மனசுக்குள்ளாரையே வச்சுக்கிட்டு வாழக்கூடிய காலம் தான் இந்த காலம். ஏன்னா மீன ராசிக்காரங்களுக்கு இப்ப வந்து ஏழரை சனி நடந்துகிட்டு இருக்குது. அதுவும் குறிப்பா பார்த்தா ஜென்மச்சனி நடந்துகிட்டு இருக்குது. ஏழரை சனியிலேயே ஜென்மச்சனி. அப்ப இந்த ஜென்மச்சனி இப்ப நடந்துகிட்டு இருக்கிறதுனால குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா முதல்ல 2.5 வருஷத்துக்கு விரைச்சனி படாத பாடுபட்டுக்கிட்டு இருந்தீங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இப்ப ஜென்மச்சனி ஆரம்பிச்சு ஒரு 6 மாசம் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க, கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷம் ஆகுது. இந்த 3 வருஷமா அவ்வளவு ஒரு போராட்டம், கிட்டத்தட்ட மதுனு மேல இருக்கிற பூனை மாதிரி, எந்த பக்கம் தாவறதுன்னு தெரியாம நிலைமை. கல்லோட அரிசி வாயில போட்டுக்கிட்டு துப்புனா அரிசி போகுது, முழுங்குனா கல்லு போகுது, மெல்லனா பல்லு போகுது. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன். வீடு உள்ள காசு இருந்த காலம் போய் இப்ப வீட்டுல 4 காசு எங்க இருக்குமோ அப்படின்ற நிலைமைக்கு இப்ப வந்துட்டீங்க. ஏன்னா இந்த 3 வருஷ காலமாகவும் அவ்வளோ ஒரு போராட்டம். இப்படி இருக்கக்கூடிய மீன ராசிக்காரங்களுக்கு இந்த ஜூலை மாசம் 13ஆம் தேதி அன்னைக்கு சனி பகவான் வக்கரம் அடைஞ்சிட்டார். ஜூலை மாசம் 13ஆம் தேதியிலிருந்து நவம்பர் மாசம் 28ஆம் தேதி வரைக்கும். அப்ப சனி பகவான் வக்கரம் ஆகும்போது என்ன பண்ணுவார்னா, இயல்புக்கு மாறாக வேலை செய்வார். வக்கரம் ஆகும்போது ரிபேஸ்ல வருவார். அப்போ வந்து மீனத்திலிருந்து கும்பத்துக்கு போயிட்டாரா? இல்ல, மீன ராசியிலேயே வக்கரம் அடைஞ்சு மீன ராசியில வக்கரம் நிவர்த்தி ஆகிறார். அப்படியேப்பட்ட இன்னைக்கு சனியுடைய கட்ட ஆதிக்கத்துல இருக்கக்கூடிய இன்னைக்கு மீன ராசிக்காரங்களுக்கு இப்ப சனி பகவான் உங்களுக்கு இப்ப ஃபேவரா தான் இருக்கிறார். கிட்டத்தட்ட இப்ப உங்களுக்கு சனி பகவான் நல்ல நிலைமையில தான் இருக்கிறார். வக்ரம் அடைஞ்சிட்டார் இல்லையா? அதனால குறிப்பா ஒரு 7 ராசிக்காரங்களுக்கு இந்த சனி வக்ரம் நல்லா இருக்குது. மேச ராசி, மிதுன ராசி, சிம்ம ராசி, கன்னி ராசி, தனுசு ராசி, கும்ப ராசி, மீன ராசி. இந்த 7 ராசிக்காரங்களுக்கு ஏதோ ஒரு வகையில பாத்தீங்க அப்படின்னா இந்த சனியுடைய பிரச்சனை இருக்குது. அப்படி இருக்கிறவங்களுக்கு சனி வக்ரம் அடைஞ்சதுனால பரவாயில்லை. இப்படி இருக்கும்போது இந்த மாதத்துல வரக்கூடிய சூரிய பகவான் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு 6ஆம் இடத்துக்கு அதிபதி 6ஆம் இடத்துல உட்காந்துட்டார். சூரிய பகவான் ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு வீட்டில் இருப்பார். அப்ப 6ஆம் இடத்துக்கு அதிபதி 6ஆம் இடத்துல இந்த ஆவணி மாசம் மட்டும்தான் இருப்பார். மற்ற மாசத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா வெவ்வேறு வீட்டுல தான் இருப்பார். அப்ப தன் சொந்த வீடு சிம்ம ராசியில பார்த்தா இந்த ஆவணி மாசம் 1ஆம் தேதியிலிருந்து ஆவணி மாசம் கரெக்டா 31 வரைக்கும் தன் சொந்த வீட்டில் இருப்பார். 6ஆம் இடம்ன்றது வந்து பார்த்தா ருண ரோக சத்ருஸ்தானம். அப்படி பார்த்தா ஏதோ ஒரு வகையில மறைமுகமா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவார். அப்படி பார்த்தா ஏழரை சனியில இருந்த சனி பகவான் வக்கரத்துக்கு போயிட்டாரு. சூரிய பகவான் தன் சொந்த வீட்டுல உட்காந்து மறைமுகமா உங்களுக்கு சப்போர்ட் பண்றாரு. இப்படி இருக்கக்கூடிய கட்டான்றதை பார்க்கும்போது சுக்கிர பகவான் உங்களுக்கு என்னென்ன பயிற்சிகள் பலன்களை கொடுக்க போறாரு அப்படின்னு பார்த்தா மீன ராசி வந்து உபய ராசி. உபய ராசின்னு பார்த்தீங்கன்னா 7 11 கூடியவன் மாரகாதிபதி. அப்ப 7ஆம் இடத்துக்கு அதிபதி யாரு? புதன். 11ஆம் இடத்துக்கு அதிபதி யாரு? சனி. அப்ப எப்பயுமே புதன் திசையோ சனி திசையோ நடந்ததுன்னா கண்டிப்பா மீன ராசிக்காரங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கவே மாட்டார். நீங்க இதுக்கு முன்னாடி உங்க ஜாதகத்தை எடுத்து பாருங்க. புதன் திசையிலேயே சனி திசையிலேயே ஏதாவது வாங்கியிருக்கீங்களா, பண்ணிருக்கீங்களா, செய்திருக்கீங்களா, சக்சஸ் ஆயிருக்கான்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா நான் சொல்றேன் ஆயிருக்காது. அப்ப உங்களுக்கு புதன் திசை சனி திசை ரெண்டுமே பாதகமான திசை தான், கொஞ்சம் கவனமா இருங்க, சரிங்களா? அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்துல பாத்தீங்கன்னா இன்னைக்கு பொதுவாகவே மீன ராசிக்கு எந்த ஆலயம் போனா எனக்கு நல்லா இருக்கும் அப்படின்ற ஒரு கேள்வி அந்த இடத்துல வருது. அப்ப நீங்க எந்த இடம் போனா நல்லா இருக்கும்? மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா நிச்சயமா உங்களோட வாழ்வாதாரம் நல்லா இருக்கும். ஒவ்வொரு மனிதனுமே அதாவது வந்து பார்த்தீங்கன்னா மீன ராசியில பிறந்தவங்களுக்கு மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு ஒரு தடவையாவது போயிட்டு கண்டிப்பா ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு ஒரு அபிஷேகம் செய்துட்டு வாங்க. கண்டிப்பா சொல்றேன், உங்களோட வாழ்வாதாரம் நல்லா இருக்கும், சரிங்களா? அப்படி போயிட்டு வந்து நீங்க கண்டிப்பா அனுபவிச்சு பார்த்து நீங்க சொல்லுங்க எப்படி இருக்குதுன்றது ஒண்ணு. அதே மாதிரி பார்த்துட்டீங்க அப்படின்னா இப்ப பொதுவாகவே சுக்கிரன் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா 12 கட்டத்துல சுக்கிர பகவான் உச்சம் அடையிற வீடு பார்த்தீங்கன்னா எதுன்னு பார்த்தா உங்க ராசி தான். உச்சனை உச்சன் பார்த்தால் பிச்சை எடுத்தாலும் தீராது தரித்திரியம்ட்டான். அப்ப சுக்கிர பகவான் உங்க வீட்டுல வந்து உச்சம் அடைகிறார். உச்சம்னா நல்லதாங்க இல்ல கெட்டதாங்கன்னு கூட கேட்பீங்க. சுக்கிரன்னா அதிர்ஷ்டம், அதாவது உச்சம்னா அதிர்ஷ்டம்.
நீச்சம் அப்படின்னா அந்த கிரகம் அந்த இடத்துல செயல் இழந்துட்டாரு, வேலை செய்ய மாட்டார். நீச்சம்ன்றது கெட்டது, உச்சம்ன்றது அதிர்ஷ்டம். அப்போ உங்க வீட்டில் தான் சுக்கிர பகவானே உச்சமாகிறார். அப்போ உச்சமாகக்கூடிய சுக்கிர பகவான் இப்போ உங்க ராசிக்கு எத்தனாம் இடத்துல இருக்கிறாரு? அஞ்சாவது வீட்டுல இருக்கிறாரு. ஐந்தாம் வீடுன்னு சொல்றது வந்து பாத்தீங்க அப்படின்னா புத்திரஸ்தானம், பூர்வ புண்ணிய ஸ்தானம். ஒரு மனிதருக்கு வந்து எந்த இடம் நல்லா இருக்குதோ இல்லையோ, அஞ்சாம் இடம் நல்லா இருக்கணும். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா நீங்க ஒரு இடத்துல ஜாதகம் கொண்டு போய் கொடுத்து கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க சொல்லுவாங்க உங்களுக்கு ஐந்தாம் இடம் புத்திர தோஷம் இருக்குது, பூர்வ புண்ணிய சாபம் இருக்குது, பெண் சாபம் இருக்குது, முன்னோர்களோட ஆத்மா சாந்தியாகல, ஏதோ ஒரு குறைகள். அந்த அஞ்சாம் இடம் மட்டும் நல்லா இருந்துருச்சுன்னா ஆண்டி கூட அரசனாகலாம். சரிங்களா? அப்போ உங்களுக்கு அந்த அஞ்சாம் இடத்துல தான் சுக்கிரன் போய் உட்கார்றாரு. அப்படி உட்காரக்கூடிய காலம் என்ன? ஐந்தாம் இடம் புத்திரஸ்தானத்துல போய் சுக்கிரன் உட்காரக்கூடிய காலத்துல ஆவணி மாசம் 5ஆம் தேதியிலிருந்து ஆவணி மாசம் 29 தேதிக்குள்ளார புத்திர பாக்கியம் இல்லாம இருக்கக்கூடிய மீன ராசிக்காரங்களுக்கு புத்திர பாக்கியம் கொடுக்கிற யோகம் உண்டு. உங்க சுய ஜாதகத்தை எடுத்துக்கோங்க. லக்னத்துக்கு அஞ்சாவது வீடு, லக்னம் அஞ்சாவது வீடு எடுத்து பார்த்தீங்கன்னா ராகுவோ கேதுவோ இருந்தா கடுமையான புத்திர தோஷம். குருவோ சனியோ இருந்தா தாமதப்படுத்துவான், ஆனா கொடுத்துருவான். அப்போ உங்களுக்கு ஐந்தாம் இடம் ஜாதகத்துல நல்லா இருந்துருச்சுன்னா கண்டிப்பா இப்ப அஞ்சாம் இடத்துல உட்கார்ந்து இருக்கக்கூடிய இந்த சுக்கிர பகவான், அதாவது ஆகஸ்ட் 20ல இருந்து செப்டம்பர் 14 வரைக்கும் கிட்டத்தட்ட 25 நாளுக்குள்ளார உங்களுக்கு புத்திர செல்வத்தை கண்டிப்பா கொடுத்துருவார். ஏன்னா புத்திரஸ்தானத்துலதான் இப்ப போய் உங்களுக்கு வந்து சுக்கிரன் உட்கார்ந்துருக்கிறார். அதனால புத்திர பாக்கியம் நல்லா இருக்கும். அதே மாதிரி ஐந்தாம் இடம் தான் பூர்வ புண்ணியஸ்தானம். முதல்ல பூர்வ புண்ணியஸ்தானம் நீங்க என்ன பண்றீங்கன்னா, அதாவது 7 8 தலைமுறை சேர்ந்தாதான் ஒரு பங்காளிங்க, 3 தலகட்டு ஒன்னா சேர்ந்தாதான் ஒரு வர்க்கம், 3 தலகட்டு பங்காளிகள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து குலதெய்வத்தை வழிபடுறதுக்கு பாருங்க. குலதெய்வத்தை வழிபட்டீங்க அப்படின்னா நிச்சயமா சொல்றேன், உங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பங்காளிகளுக்குள்ளார, அதாவது உங்க சொந்த பந்தத்துக்குள்ளார ஏதோ ஒரு வடிவத்துல எங்களுக்கு பணத்தால பிரிஞ்சிருக்கிறோங்க, சொத்துனால பிரிஞ்சிருக்கிறோம், உறவுகளால பிரிஞ்சிருக்கிறோம், எங்களுக்குள்ள மனஸ்தாபத்தினால பிரிஞ்சிருக்கிறோம் அப்படின்னீங்கன்னா நீங்க குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுனீங்கன்னா கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கை கண்டிப்பா நல்லா இருக்கும். அப்ப குறிப்பா பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த 25 நாள் குழந்தை செல்வத்துக்கு நல்லா இருக்குது, பூர்வ புண்ணிய சாபம் தீர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பூர்வீகத்தை சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்கும். சரிங்களா? அதனால உங்களுக்கு நான் சொல்றது என்னன்னா, உங்க ராசிக்கு கட்டன்றது அதிபதி ஐந்தாம் இடத்துல இருக்கிறாரு. இப்ப பொதுவா பார்த்தா உங்க ராசிக்கு அதிபதியில சுக்கிரன் ஐந்தாம் இடத்துல இருக்கிறாரு. சுக்கிரன் வந்து உங்க ராசியை ஒன்பதாம் இடமா பார்க்கிறாரு. ஒன்பதாம் இடம்ன்றது பிதிருஸ்தானம். முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா அப்பாவுக்கு ஆரோக்கியம் மேம்படும். இந்த உடைய மீனராசிக்குடைய பிறந்த அப்பாவுக்கு அப்பாவுக்கு வந்து உடல் உபாதைகள் சரியாகும், ஹெல்த்து நல்லா இருக்கும், ஏதோ ரூபத்தில் அவங்களுடைய வாழ்வாதாரம் நல்லா இருக்கும். சரிங்களா? மொத்தத்தில் மீனராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த 25 நாள் உங்களுடைய ஹெல்த்திலிருந்து உங்களுடைய வாழ்வாதாரம் வரைக்கும் ஒரு சில மாற்றங்கள் கண்டிப்பாக கொடுப்பார். உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி கொடுப்பார். சரிங்களா? அதை நீங்கள் அனுபவிச்சு பார்த்து என்னன்றது சொல்லுங்க.